பாட்ஷாவின் இறுதி ஊர்வலத்தில் எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் கூடுதல் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதாக தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரவுடிகளுக்கும் சமூக விரோதிகளுக்கும் பல்வேறு வழக்குகளில் சிக்கியிருப்பவர்களுக்கும் பதவி கொடுப்பதும் கட்சியில் சேர்த்துக் கொள்வதும் அகில இந்திய அளவில் பாஜக மட்டும்தான் என்று தெரிவித்துள்ளார்.
சார், ஒருத்தருடைய இறுதி ஊர்வலங்கிறதுல பாரபட்சம் பார்க்க முடியாது. யாரும் ஒரு பெரிய கூட்டமாக போகிற போது அங்கே காவல்துறையினர் இருக்க வேண்டியது அவசியம்தான். அதுவும் பாட்ஷாவுடைய இறுதி ஊர்வலத்தில் எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்பட்டு விடாமல் இருக்கக்கூடியதற்காக போதுமான அளவுக்கு பாதுகாப்புகள் செய்வதிலே எந்த தவறும் இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. அவர் சிறையிலே இருந்து விடுதலை செய்யப்பட்ட பிறகுதான் இறந்திருக்கின்றார். எனவே இதற்கு அரசு எந்த வகையிலும் பொறுப்பாக முடியாது. அதாவது சமூக விரோதிகளுக்கும், அதாவது பல்வேறு வழக்குகளிலே சிக்கியிருக்கின்றவர்களுக்கும், கேடிகள் பட்டியலிலேயும் ரவுடிகள் பட்டியலில் இருக்கின்றவர்களுக்கும் பதவிகளை கொடுப்பதும் கட்சிகளை சேர்த்துக் கொள்வதும் அகில இந்திய ரீதியிலே பாரதிய ஜனதா கட்சியை தவிர வேறு எந்த கட்சியும் அல்ல. இது ஏற்கனவே பல முறை ஆதாரத்தோடு பெயர் பட்டியலோடு நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம்.
நடிகர் விஜய் நம்ம வந்து தமிழக வெற்றி கழகத்தை நம்ம வந்து எளிதா எடை போடலாமா? ஏன்னா நீங்க மட்டும்தான் சி டீம்ங்கிற மாதிரி பேட்டி கொடுக்குறீங்க. பாக்கி எல்லா அமைச்சர்களும் வந்து முதலமைச்சருமே அதை தவிர்த்துட்டு இப்போ விஜயை தவிர்த்துட்டு தான் வந்து பேசுறாங்களே தவிர.
அதை பற்றி நோ கமெண்ட்ஸ். அது இப்போ நானே சொல்லிட்டேன், நோ கமெண்ட்ஸ்.